சினிமாவில் அறிமுகமான சமயத்தில் அடக்க ஒடுக்கமான பெண்ணாக நடித்து வந்த tamanna தற்போது கவர்ச்சி நடிகையாகவே வலம் வந்து கொண்டிருக்கிறார். ஹிந்தியில் அவர் நடித்த லஸ்ட் ஸ்டோரிஸ் மற்றும் ஜி கார்டா போன்ற வெப் சீரிஸில் படு கவர்ச்சியாக நடித்து ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்தார் tamanna. தற்போது ஹிந்தியில் கவனம் செலுத்தி வரும் tamanna சமீபத்தில் ஆஜ் கி ராத் என்ற பாடலுக்கு கவர்ச்சியாக நடனமாடி இளசுகளை சொக்க வைத்து விட்டார். இந்த நிலையில் ஆஜ் கி ராத் என்ற பாடலுக்கு நடனமாட மட்டும் ஒரு கோடி ரூபாய் சம்பளமாக வாங்கியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. tamanna என்னவோ ஆரம்பத்தில் அறிமுகமான போது இழுத்து போத்தி கொண்டுதான் தமிழ் சினிமாவில் என்ட்ரி கொடுத்தார். அதன் பிறகு வாய்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்க தன்னுடைய ட்ரெஸ்ஸையும் குறைத்து கொண்டே வந்தார் அம்மணி. அதன் பிறகு ஒரு கட்டத்தில் கவர்ச்சி பாடலுக்கு மட்டும் ஆட ஆரம்பித்தார். கேஜிஎஃப் படத்தில் இவர் ஒரு பாடலுக்கு நடனமாடியது இவரை அந்த அளவிற்கு பிரபலமாக்கியது. அதன் பிறகு ஜெயிலர் படத்தில் காவாலா சாங்கில் இவர் உலகமே புகழ்பெற்றும் அளவிற்கு போற்றப்பட்டார் tamanna. அந்த ஸ்டெப்ஸில் இவர் ஆடியது உலகத்தில் படு ட்ரெண்டானார் tamanna அவர்கள். அதன் பிறகு இவர் ஒரு பாடலுக்கு ஆடுவதற்கு சம்பளத்தை அதிகமாக வாங்கி கொண்டு இன்று வரை அதையே ஃபாலோ செய்து வருகிறார். தற்போது அது மட்டுமில்லாமல் கவர்ச்சியையும் பின்னி பெடல் எடுத்து வருகிறார். இளசுகளை கிறங்கடித்து வருகிறார் இன்று வரை tamanna அவர்கள். Tamannaவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.